PSS Creation சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நாலடியார்ல யாக்கை நிலையாமை அப்படின்ற மூன்றாவது அதிகாரத்தில் வரக்கூடிய 27வது பாடலுக்கான பொருள், தெளிவுரை இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி அதனோட கருத்தை எளிமையாக பார்த்துடலாங்க. மழையை ரசிக்காதவங்க நம்மள யாருமே இருக்க மாட்டோம் தானே. எல்லாருக்குமே மழைனா ரொம்ப பிடிக்கும். அந்த மழை வரும்போது பார்த்து ரசிப்போம் இல்லைங்களா? அப்படி அந்த மழை பெய்யும் போது பார்த்தீங்கன்னா விழுற மழைத்துளி மேலேயே மறுபடியும் மறுபடியும் மழைத்துளி வந்துட்டே இருக்கும். அப்போ அப்படியே குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக அழகாக அந்த நீர்க்குமிழி தோன்றும் பார்த்துருக்கீங்களா? அந்த நீர்க்குமிழியை மொட்டிலின்னு சொல்லுவோம். அந்த மொட்லியை பார்த்துட்டு நம்மளாம் சின்ன வயசில் கை கொட்டி மழை வந்து மொட்லி விடுது அப்படின்னு சொல்லி ரொம்ப சிரித்து சந்தோஷமாக அதை ரசித்து பார்த்துருப்போம் இல்லைங்களா? அப்படி அந்த மழைத்துளி விழறும்போது உருவாகிற அந்த நீர்க்குமிழியான மொட்லி என்னாகும்னா உடஞ்சிக்கிட்டே இருக்குங்க. திருப்பி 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 உருவாயிட்டே இருக்கும். ஆனால் அது மறுபடியும் மறுபடியும் உடஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்படிதாங்க நம்ம இந்த உடம்பும் கூட பல முறை தோன்றி தோன்றி மறையுது. அதாவது இந்த உடம்புக்குள்ளார உயிர் வந்து புகுது, திரும்பவும் கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு இறந்து போகிறோம். இறந்துட்டு இன்னொரு புதிய உடம்பை தேடி அந்த உயிரானது போகுது. மீண்டும் திரும்ப திரும்ப இதே போல் எப்படி அந்த நீர்க்குமிழி தோன்றி மறையுதோ தோன்றி மறையுதோ அதே போல தான் நம்ம உடம்பும் தோன்றி மறையுது அப்படின்றத உணரணும். இதில் என்னன்னா அந்த நீர்க்குமிழி எவ்வளவு சீக்கிரமாக உடஞ்சிருது, அது போலதான் நம்மளுடைய இந்த உடம்பும் நிலையானது இல்லை அப்படின்ற உண்மையை தடுமாற்றம் இல்லாமல் தெளிவாக யார் ஒருத்தங்க மிகச்சரியாக உணர்ந்து வச்சிருக்காங்களோ அவங்கள தான் திண்ணறிவாளர் அப்படின்றாங்கங்க இந்த பாடல்ல. அப்படி இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணுவாங்களாம், நம்மளோட இந்த உடம்பு நிலையானது இல்லை, நமக்கு கிடைச்ச இந்த வாழ்க்கை அப்படின்றது ஒரு மிகப்பெரிய மிக அரிய ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நாம் மிகச்சரியாக பயன்படுத்திக்கணும்னா நம்ம வாழ்நாள் முழுக்க நல்ல நல்ல அறச்செயல்களை மட்டும்தான் செய்யணும். யாருக்கும் நம்மளால எந்த கெடுதலும் வந்துடக்கூடாது அப்படின்றத உணர்ந்து தெளிவாக நடந்துப்பாங்களாங்க. இப்படி ஒரு அறிவோட நடந்துக்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கு நிகரானவங்க, அவங்களுக்கு இணையானவங்க இந்த நீண்ட உலகத்திலேயே வேற யாருமே இல்லை அப்படின்றாங்க. நீங்கள் கூட கேட்கலாம், ஒரு சிலர் வந்து ரொம்ப படித்த அறிவாளியாக இருக்காங்க, பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்காங்க. இன்னொருத்தங்க பார்த்தீங்கன்னா நிறைய காசு பணம் கோடி கோடியாக மிகப்பெரிய செல்வந்தராக இருக்காங்க. அதே போல் இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா நல்ல பலசாலியாக இருக்காங்க, அவங்கெல்லாம் 100 வயசை தாண்டி கூட வாழ்வாங்க. அப்படியெல்லாம் இருக்கிறவங்க கூட இவங்களுக்கு நிகராக மாட்டாங்களா அப்படின்னு கேட்கலாம். ஆனால் யாருமே நிகரானவங்க கிடையாதுங்களாமாங்க. ஏன்னா இந்த உடம்பு நிலையானது இல்லைன்றதை புரிஞ்சுக்கிட்டு தன்னால் முடிஞ்ச நல்லதை மட்டும் மற்றவங்களுக்கு செஞ்சு இந்த வாய்ப்பை, இந்த இயற்கை நமக்கு கொடுத்த இந்த அரிய வாய்ப்பை மிகச்சரியாக பயன்படுத்திக்கணுன்ற அறிவு இருக்குது பார்த்தீங்களா? அதுக்கு நிகரானது இந்த நீண்ட உலகத்துல வேற எதுவுமே கிடையாது அப்படின்றத உணர்த்துற மாதிரி தாங்க இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. சரி, முதல்ல பாடலை பார்த்தரலாம். 27வது பாடல். படுமழை மொக்குளின் பல்காலும் தோன்றிக் கெடும் இதோர் யாக்கை என்று எண்ணி தடுமாற்றம் தீர்ப்பேம் யாம் என்று உணரும் திண்ணறிவாளரை நேர்ப்பார் யார் நீள் நிலத்தின் மேல். படுமழை மொக்குளின் பல்காலும் தோன்றிக் கெடும் இதோர் யாக்கை என்று எண்ணி தடுமாற்றம் தீர்ப்பேம் யாம் என்று உணரும் திண்ணறிவாளரை நேர்ப்பார் யார் நீள் நிலத்தின் மேல். இப்ப இதனோட பொருள் பார்க்கலாங்க. மொக்குள் அப்படின்னா கொப்புளம், நீர்க்குமிழி அப்படின்னு பொருள். அதாவது மலை மொக்குள் அப்படின்னா மலையில தோன்றக்கூடிய நீர்க்குமிழி அப்படின்னு அர்த்தம். பல்காலம் தோன்றி அப்படின்னா பல முறை தோன்றி அப்படின்னு அர்த்தம். கெடும் அப்படின்னா அழியும் அப்படின்னு அர்த்தம். யாக்கைன்றதுக்கு உடம்புன்றது பொருள். திண்ணறிவாளர் அப்படின்றத தின் கூட்டல் அறிவாளர் அப்படின்னு பிரிக்கலாம். இதுல தின் அப்படின்றதுக்கு, அதாவது திண்மை அப்படின்றதுக்கு பார்த்தீங்கன்னா பலம், வலிமை, உறுதி அப்படின்னு அர்த்தம் ஆகுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு உறுதி அப்படின்னு எடுத்துக்கலாம். திண்ணறிவாளர் அப்படின்னா உறுதியான நல்ல அறிவினை உடையவர் அப்படின்னு அர்த்தம். நேர்ப்பார் அப்படின்னா நேரானவர், நிகரானவர் அப்படின்னு அர்த்தம். இணையானவர், ஒப்பானவர் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். நீள் நிலம் அப்படின்றது இந்த பூமியை தாங்க குறிக்குது. இப்ப இதனோட தெளிவுரையை பார்த்துடலாங்க. வீழ்கின்ற மழை நீரிலே பல முறை தோன்றி மறையும் நீர் குமிழியினை போன்றே இவ்வுடம்பும் பல முறை தோன்றி அழியும் தன்மை உடையது. இந்த உண்மையை தடுமாற்றமின்றி உணர்ந்து தெளிந்த உறுதியான நல்லறிவு உடையவர் இப்பிறவி துன்பத்தினை போக்குவதற்கு உரிய நல்ல அறச்செயல்களையே செய்வர். அவர்களுக்கு நிகரானவர் இந்த நீண்ட நில உலகிலே ஒருவரும் இல்லை என்று யாக்கை நிலையாமையினை இப்பாடல் தெளிவுபடுத்துகிறது. இதோட இந்த பாடல் முடிஞ்சதுங்க. இனி இதே மாதிரி அடுத்தடுத்த பாடல்களுக்கும் அதன் பொருள் தெளிவுரையோட சேர்த்து பார்க்கலாங்க. நன்றி.